ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ எதை பற்றின்னு சொல்லி நீங்கள் தம்ப்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்தெந்த ஐட்டத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்காக அந்த சிஸ்டருக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே நான் வந்து உங்கள் கூட இந்த என்னோட ரேட் டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஐட்டம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு தான். மேக்ஸிமம் இப்போ நிறைய பேர் எல்லாமே ரெடிமேட் டாப்ஸ் தான் எடுக்கிறாங்க. ரெடிமேட் டாப்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம ரெண்டு சைடு பிடிச்சா மட்டும்தான் நமக்கு மே செட் ஆகும். அதனால் ரெண்டு சைடு பிடிக்கிறதுக்கு வந்து நான் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கை மட்டும் கை வச்சு தர்றதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது அந்த கைக்கு வந்து ஒரு சில இது வந்து நெட் கிளாத் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து லைனிங் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? லைனிங் வச்சு கை ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு அடிக்கிறதுக்கு நான் ஸ்டிக் சிக்ஸ்டி ருபீஸ் வாங்குகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நம்ம டாப்போட ஐட்டமு. டாப்பு ஒன்று கை வைக்கிற மாதிரி வரும், அப்படி இல்லாட்டி ரெண்டு சைடு மட்டும் அடிக்கிற மாதிரி வரும். இப்போ வந்து டாப்போட இது எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் நைட்டிக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டியில் வந்து அதாவது என் எப்படின்னா ரெண்டு சைடு மட்டும் அடித்து கொடுங்க, எட்ஜில் அடித்து கொடுங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு நான் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குகிறேன். அதுக்கு அடுத்தது கீழே பாட்டம் அடித்து ரெண்டு சைடு அடிக்க கொடுத்தாங்கன்னா அதுக்கு தேர்ட்டி ருபீஸ் வாங்குகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து நைட்டியில் வந்து பாக்கெட், ஒரு சில நைட்டியில் வந்து பாக்கெட் வரும், ஒரு சில நைட்டியில் பாக்கெட் வராது. நிறைய பேர் வந்து பாக்கெட் வச்ச நைட்டி தான் இப்போ எடுக்கிறாங்க. அது போக இந்த குழந்தைய வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பாக்கெட் இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்குன்னு எடுக்கும்போது பார்த்தா பாக்கெட் இல்லாமல் எடுத்து வந்துடுவாங்க. இப்போ பாக்கெட் வச்சு வச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம பாக்கெட் வச்சு பாக்கெட் வச்சு கொடுத்து கீழே பாட்டம் ரெண்டு சைடு அடிக்கணுன்னா அதுக்கு நான் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குகிறேன். ஓகேங்களா? நைட்டியில் பிடிச்சி அடிக்கிறதுக்கு தேர்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸு. அதுக்கு அடுத்தது பாக்கெட்டும் சேர்ந்து வச்சோம்னா நான் ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கொடுப்பாங்க. பேண்ட்டு வந்து ஓரலாக ஃபுல்லாக ஒரு ஸ்டிச்சு போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா பேண்ட்டு வந்து ரெண்டு சைடு காலில் கால் மட்டும் அடிக்கிறது இல்லாமல் இடுப்புக்கும் நம்ம சேர்த்தி அடிக்கணும். இடுப்பு ஃபுல்லாக எல்லாமே சேர்த்தி அடித்தோம்னா அதுக்கு வந்து நான் தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன் பேண்ட்டுக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுடிதார் பார்ட்டுக்கு வந்துடலாம். சுடிதாரில் வந்து சுடிதாரில் வந்து ரெடிமேட் சுடிதார்ஸும் இருக்குது, நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி சுடிதார் இருக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரெடிமேட் சுடிதார் பார்த்தலாம். ரெடிமேட் சுடிதாரில் ரெண்டு சைடு மட்டும் அடிக்கிறதுக்கு நான் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்குகிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுடிதார் ஃபுல்லாக மெட்டீரியல் எடுத்து கொடுத்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்கன்னா வித்தவுட் லைனிங்கில் நான் வந்து த்ரீ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குகிறேன். ஓகேங்களா?
Three fifty rupees. இதே வந்து நான் லைனிங் நானே போட்டேன்னா ரெண்டு மீட்டருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். மொத்தமாக லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ பேண்ட்டு மட்டும் தனியாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸும், டாப் மட்டும் தனியாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க மெட்டீரியல்ஸ் வச்சு அப்படின்னாங்கன்னா அதுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? சுடிதாரோட ஐட்டம் இவ்வளோ தான். டாப்பு பேண்ட்டு இது மட்டும்தான் வருது சுடிதாரில். இதுக்கு சார்ஜ் வந்து க உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம மூணு ஐட்டம் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டுக்கு வரலாம். இன்ஸ்கர்ட்டில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து இந்த கொஞ்சம் வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ரேஷன் சேலையில் இன்ஸ்கர்ட் அடித்து தர சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இன்ஸ்கர்ட்டுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டில் கோ ஒரு தையல் போட்டு தர சொல்லுவாங்க சுற்றி வரமுமே. அதுக்கு வந்து நான் தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்ததாக இன்ஸ்கர்ட்டு ஹைட்டை கம்மி பண்ணி தர சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ், அதாவது ஹைட்டை கம்மி பண்ணிவிட்டு சுற்றி வர ஃபுல்லாக நம்ம அடிக்கிறதுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குகிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ வந்து இன்ஸ்கர்ட், அதாவது நம்ம இப்போ நாலு ஐட்டம் பார்த்துட்டோம். டாப்பு, நைட்டி, சுடிதார்ஸு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, இதுவும் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ப்ளவுஸ் பார்ட்டுக்கு தான் நம்ம இப்போ வரப்போகிறோம். இது வந்து நம்ம எவ்வளோ பார்ட்ஸ் இருக்குன்னே சொல்ல முடியாது. ப்ளவுஸில் அவ்வளோ வகையான மெட்டீ இது இருக்குது இதில் ஸ்டிச் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ சாதாரணமாக ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Hundred rupees. அது போக லைனிங் கிளாத்து சா ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் இதுக்கு. அதாவது இதில் எந்த டிசைனுமே இருக்காது. சா சாதா ப்ளவுஸுக்கு ஹண்ட்ரடு, லைனிங் ப்ளவுஸுக்கு டூ ஹண்ட்ரடு. ஒரு சில பேர் வந்து லைனிங் நீங்களே போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் வந்து லைனிங் நானே போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? Two fifty rupees. அது போக பேக்கில் நாட் வைக்க சொல்லுவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி நாட் வைக்க சொன்னாங்க, நெக் அதாவது எந்த டிசைனுமே வேண்டாம், நீங்கள் வந்து நாட்டு மச்சு வச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த நாட்டுக்காக நான் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? ப்ளவுஸில் ப்ளவுஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறனால நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லேஸ் மட்டும் கைக்கும் நெக்குக்கும் லேஸ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா வித்தவுட் லைனிங்கில் நான் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா?
அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நானே லைனிங் போட்டு லேஸ் வச்சு டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குகிறேன் இதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த ஒவ்வொரு டிசைனுக்கும் நம்ம அந்த டிசைனை பொறுத்து நான் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னீங்களா அந்த டிசைனை பொறுத்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வந்து நான் வந்து எம்ப்ராய்டரி ப்ளவுசஸ் வந்து டிசைன் போட்டு கொடுக்குறேன். அதாவது டிசைனுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அது போக ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து எம்ப்ராய்டிங் ப்ளவுஸுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா aari work blouse. Aari work blouse வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜே வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். ஓகேங்களா? அது போக அது ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரடு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ளவுசஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் என்ன வெரைட்டி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் எப்படின்னு சொல்கிறீங்கன்னா லேஸ் வச்சு அது போக லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு நாட்டும் வச்சா நான் வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குகிறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ப்ளவுஸில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை பண்ணுறேன். டிசைன் ப்ளவுசஸ் எல்லாமே அந்த டிசைன்ஸு கொடுக்குற மெட்டீரியல்ஸு, அதுக்கு உண்டான டைமு, அதுக்கு உண்டான ஒர்க்கு, அதை பொறுத்து தான் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். எல்லாத்த விடவுமே நான் என்னோடய சார்ஜஸ் வந்து எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். ஓகே ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நீங்களும் வெளியே வேணாலும் விசாரித்து பாருங்கள். எல்லோரும் ஸ்டிச் பண்ணுறத விட என்னோடய ச இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கறேன். அதுக்கு அடுத்தது சாரீ பார்ட்டுக்கு வரலாம். சாரியில் வந்து அதிகமாக எதுவும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு கோடு அடித்தா நான் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குகிறேன். அதுக்கப்புறம் சாரீக்கு ஃபால்ஸு நானே போட்டு ஸ்டிச் பண்ணேன்னா அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் சாரீக்கு. இல்லை அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க ஃபால்ஸு, அதை ஸ்டிச் பண்ணி மட்டும் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வந்து சாரியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு சாரீக்கெல்லாம் அந்த நாட் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சாதாரண நாட்டு, அதாவது சிங்கிள் நாட்டு போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நேரம் நமக்கு இழுத்துரும், அந்த நூலெல்லாம் உருகி எடுத்து அதுக்கப்புறம் நாட் போடணும், அதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். இதே வந்து டபுள் நாட்டை வந்து ஜாயின் பண்ணி கொஞ்சம் லென்த்தாக போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து எயிட்டி ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நாட்லேயே வந்து பாசி, அதாவது பாசி வச்சு கோர்த்து நாட் போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து நான் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் வந்து நான் இது எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் saree converted to maxi stitch பண்ணுறாங்க. அதுக்கு வந்து நானும் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கு வந்து வித்தவுட் லைனிங்கில் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? எல்போ ஸ்லீவ் வச்சாலும் சரி, ஷார்ட் ஹேண்ட் ஸ்லீவ் வச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். வித் லைனிங் வந்து அவங்க எடுத்து கொடுத்தாலும் ஓகே தான். சப்போஸ் இல்லை நானே போட்டாலும் அதுக்கு வந்து மூணு மீட்டர் லைனிங் தேவைப்படும். அதுக்கு எவ்வளோ சார்ஜோ அதை வந்து நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து குழந்தைகளோட பட்டுப்பாவாடை பட்டுப்பாவாடை சட்டை. பட்டுப்பாவாடை சட்டைக்கு வந்து நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன் வித்தவுட் லைனிங்கில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சுடிதார்ஸு, சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, குழந்தையோட சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அதாவது மினிமம் ஒரு டுவென் டுவெல்க்குள்ளே இருக்கிற சில்ட்ரனுக்கு வந்து நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறேன் சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன என்ன நான் விட்டு போயிடுச்சின்னு தெரில எனக்கு. நான் வந்து எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை விட கம்மியாக வாங்கினாலும் கட்டாது. அதனால் வந்து நார்மலான ஒரு ரேட்டு தான் வந்து நான் வாங்கிட்டுருக்கிறேன். இதில் வந்து நான் அதிகமாக வாங்குகிறேன், நான் ரொம்ப அதிகமாக வாங்குகிறேன், அவங்களுக்கு அதிகமாக வாங்குகிறேன், இவங்களுக்கு அதிகமாக வாங்குகிறேன் அப்படின்லாம் நான் யாருக்குமே இது பண்ணுறது கிடையாது. எனக்கு வந்து நான் மினிமமான ரேட்டு தான் வந்து எல்லாத்துக்குமே வாங்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் க வாடகை ப்ளஸ் நிறைய கமிட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நான் வந்து எல்லாத்துக்குமே கம்மியாக வாங்கிட்டு இருந்தால் நான் வந்து இது பண்ண ரன் பண்ண முடியாது என்னோடய கடையை. அதனால் வந்து நான் மினிமமாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மினிமமான ரேட்டில் தான் வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய ஸ்டிச்சிங் சார்ஜஸ் எல்லாம் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை ஏதாவதுக்கு நான் அதிகமாக வாங்குகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுனாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு இமீடியட்டாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது உங்களுக்கு எதுக்கு வந்து என்ன டிசைன் வைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலுமே எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு அதை வந்து ரிப்ளை கொடுக்குறேன். எல்லாத்தோட ரிப்ளைக்குமே எல்லாத்தோட கமெண்ட்ஸுக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு கமெண்ட்ஸ் கமெண்ட்டுக்குமே எனக்கு அவ்வளோ வந்து என்கரேஜாக இருக்குது. அதனால் வந்து நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுப்பேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு ப கொடுங்க. என்னோட என்னோட ஐடியாஸை வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட தகவல்களை எனக்கும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து எனக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை பாருங்கள், என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஒரு லைக் போடுங்க. நானும் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே நான் பண்ணித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்து வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். Okay friends, bye.